ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம முத பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இது பேசினாலே பிடிக்கல. ஸோ இந்தியன் டூ பற்றி தான். ஸோ ஏன் கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இதை பேசக்கூடாது, ஏன் வந்து பேசுகிறீங்க, இதை திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருக்காங்க, அப்டேட் வந்து இன்னும் கொடுக்க மாட்றாங்க சரியா அப்படின்ற ஏகப்பட்ட கோவங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. அதை நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனால் இதற்கு ரொம்ப ஆப்டாக ஒரு பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் சில்வா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா சங்கர் சார் பொறுத்த வரைக்கும் சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ப்ளஸ் வந்து அவர் ஒவ்வொரு காட்சிகளையும் மெனக்கெட்டு வந்து பண்ணுவார். ஸோ உதாரணத்துக்கு அன்னியன் படத்துக்கு நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு போகிறப்ப, அதாவது இந்தியன் டூ படத்தை பற்றி கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு சாங்குக்கு டிலே ஆகுதுன்றாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்கல்ல, அது ஒரு ஸ்டண்ட் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதில் அவர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்சுச்சு. என்ன அப்படின்னா அன்னியன் படத்தில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சொன்னார் போல், அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி. சரி நாளைக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்பாட்டுக்கு வந்துட்டாராம் நம்ம சில்வா. வந்த பிறகு தான் தெரியுதான் இந்த மாதிரி இவ்வளோ தூரம் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்காராம். ஸோ மார்க் பண்ணி வச்சோன்னே இவர் கேட்டாராம், போய் என்ன மாஸ்டர் இந்த மாதிரி நிறையா பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலை பார்க்குறவங்களாம் கேட்டாங்களாம். ஸோ இவர் போய் டேரக்டர்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்ட உடனே சங்கர் சார் சொல்லியிருக்காரு, இல்லை இந்த மாதிரி நான் ஷார்ட் பிரித்து வச்சுருக்கேன், இந்த பென்ட்ரைவ் பாருங்கள், உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேப்டாப் ஓப்பன் பண்ணி அப்படின்னு சொன்னோடனே இவர் போய் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துருக்காரு. கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது ஷாட்டுங்க. இத்தனைக்கும் ஃபைட்டு டேரக்டருக்கு வந்து துளியும் சம்மந்தம் இல்லாத ஒரு இதுதான் அது சங்கர் சார் பொறுத்த வரைக்கும், சரிங்களா. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் எடுக்க போகிறாங்க. ஸோ அதில் எனக்கு எப்படிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானூற்றி எண்பது ஷார்ட் அதை பிரித்து இப்படி இருக்கணும், இது இப்படி வரணும், இவன் வந்து இங்கேருந்து வரணும், இவன் வந்து இப்படி போகணும் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவர் வந்து போட்டு வச்சிருக்காராம். அவருடைய ஹார்ட் ஒர்க்கை பாட்டு மிரண்டு போயிட்டாராம். என்னடா இது இப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு பாட்டுக்கும் வந்து ஒரு கொரியோகிராஃப் பண்ணும் பொழுது அதனுடைய டிசைன் எப்படி இருக்கணும், பின்னாடி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி வந்து கொண்டு போகலாம், என்ன மாதிரி இன்னோவேட்டிவாக பண்ணலாம், அந்த பாட்டை எவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டலாம் அப்படின்ற மாதிரி மைண்டில் ஓடிட்டே இருக்கும் போல சங்கர் சாருக்கு. அதனாலேயே இந்த சாங் எடுக்கலை அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய பாயிண்ட். கொடுத்தா அவுட் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சங்கர் சார் வந்து க்ளீனாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய டிலே இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதனால தான் இந்த டிலே அப்படின்னு சொன்னால் அது ஓகே, புரியுது எல்லாத்துக்குமே. பட் இருந்தாலும் ஏற்கனவே படம் இத்தனை வருஷம் டிலே ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால சங்கர் சார் கொஞ்சம் இதில் அட்ஜஸ்ட் பண்ணி சில விஷயங்கள் வந்து பணம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து K S two thirty seven நம்ம அன்பறிவுடைய படம், அது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அப்ரூவல் முடிஞ்சிருச்சுங்க, டன், சரிங்களா. இப்போ ப்ரீ ப்ரொடக்ஷனும் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து என்னென்னா ஷூட்டிங் டேட் பார்த்துட்டு எப்போ ஷூட்டிங் அப்படிங்கிற மாதிரி போகலாம். அப்போ தக் லைஃப் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து கமல் சார் சொல்லிட்டாங்க. ஏன்னா தக் லைஃப்லேயும் இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்க ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஆக்ஷன் சீக்வன்ஸ் இது வரைக்கும் பார்க்காத லெவலுக்கு இந்த தக் லைஃப் படத்தில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விட பெட்டர்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த K S two thirty seven படத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இன்னைக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர்ஸுக்கு வந்து பர்த்டே. அவர் வந்து விஷ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி வந்து திறமை இருக்குது, இவங்ககிட்ட அர்ப்பணிப்பு இருக்குது, இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து மிரட்ட வச்சிட்டாங்க, நானே வந்து மிரண்டு போயிட்டேன் இவங்களோட. ஸோ அதனால் இவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அன்பறிவுடைய பயங்கரமான ஒரு கான்ட்ரிபியூஷன் இந்த K H two thirty seven அப்படிங்கிறத கமல் சாரோடைய பரிமாணங்கள் ஆக்ஷன் ஹீரோவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் கண்டிப்பாக வந்து கொண்டு போகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. ஏன்னா அந்தளவு ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட்டிங்லேயே வெளியேறுது, என்னத்தை குக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு. ஸோ தக் லைஃப் முடிஞ்சவொடனே தான் இந்த படத்தோடைய ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ஆரம்பிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சான். எஸ்டிஆருக்கு ரெண்டு ரோலுங்க, சரியா? கமல் சார் ப்ரொடக்ஷன் இந்த படம். அந்த ரெண்டு ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஹீரோ, ஒன்று வில்லன். ஸோ ஹிஸ்டாரிக்கில் பாகுபலியை வந்து ரிமைண்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரியா? இந்த படம் வந்து வெளியே வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு எஃபர்ட் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை ப்ரெசென்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு கமல் சாருக்கு இன்னும் கொஞ்சம் காசு தேவைப்படுது அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு படம் இப்போ இருக்கிற படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வர்ற இதில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது மொதல் ஒரு ஷார்ட் ஆரம்பிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த தக் லைஃப் ரிலீஸில் வந்த காசை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரொட்டேஷனில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஒரு இனிஷியலாக கிக் ஆஃப் வந்து கூடிய விரைவில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வந்து இந்த ஆவேசம் படத்தில் ஃபஹத் ஃபாசில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ஆடிட்டு இருப்பார். இந்த சைடு போட்டால் சிரிப்பார், இந்த சைடு உருன்னு இருப்பார் மூஞ்சி வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி குணா படத்தில் கமல் சார் ரெஃபரன்ஸ் எடுத்தோம்ல, ஆனால் அதே படத்தில் யங்கு ஃபகத் ஃபாசில் வந்து காட்டிட்டு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து காட்டுவாங்க. அதாவது ஒரு ஃபேட் ஷாட் வந்து போகும், இப்போ இருக்க ரீசெண்டான ஃபகத் ஃபாசில் முகம் வரும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்றாங்க. யோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி படம் பார்த்துருப்பீங்க. அதில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது அந்த மீசையை முறுக்கி அப்படியே ஃபேட் அவுட் ஆகும். அந்த கண் இப்படி ஒரு கண்ணாடிலாம் உடஞ்சி கீறலான முகம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாப்ப போகும். அது அப்படியே ஃபேட் ஆகி இது ஃபேடின் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ட்டும் வந்து ஆவேசத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எந்த லெவலுக்கு எந்த லேயரில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So that is very very good. அடுத்து நம்ம டேரக்டர் அமீர் இருக்கார்ல, அவர் வந்து அவருடைய படத்துக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்தார். அப்போ கமல் சார் பற்றி பயங்கரமாக பேசியிருந்தார். அதில் வந்து ஏன்னா அவர் வந்து முரட்டு ஃபேன் பாய் கமல் சாருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ என்னென்ன படம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமல் சார் படத்தை ரெண்டு ரெண்டு கேட்பாங்க. அதில் நாயகனை விட்டு கொடுக்காம கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டார். சரி, தக் லைஃப் என்ன பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னொடனே அது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கேன், வெறி கொண்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி. சரி, உங்களுக்கு என்ன பிடிக்கும் கமல் சார் டேரக்ஷனில் பிடிச்ச படம்னு சொன்னோன்னே ஹேராம். ஏன்னா அவ்வளோ லேயர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேரக்டர் இது வரைக்குமே இந்த இந்த தமிழ் சினிமாவில் எடுத்ததே கிடையாது அந்த மாதிரி படத்தை. அவ்வளோ எஃபர்ட் வந்து போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அப்புறம் நாயகன் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு படம் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வெளியீடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. அதாவது தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் அந்த பிளானில் வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கு இது வரைக்குமே. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனு எல்லாம் முடிந்த பிறகு ஐம்பது பர்சன்ட் ஷூட் தான் பெண்டிங்கு. ஸோ முடிஞ்ச பிறகு கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான்ஸில் வந்து இருக்காங்களா. ஏற்கனவே ஓவர்சீஸில் ரெக்கார்டு வந்து பண்ணிட்டு இருக்கு தக் லைஃப் ஒரு பக்கம். ஸோ பயங்கரமான ஒரு இதில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் வேகத்தில். அடுத்து கவின். இந்த கவினோடைய இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் படம் மூலமாக ரொம்ப பெருசாக வந்து பூதாகரம் ஆயிருச்சுங்க. என்ன அப்படின்னா, கவின் பிக் பாஸில் உங்களுக்கு கூடிய உங்களுக்கு தெரியும் வந்தார். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தாங்க. வெளியே வந்து அவருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி படம் பண்ணிட்டார். இப்போது டேரக்டர் இளன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை அங்கே வைக்காமையே ரஜினி, தனுஷ், அதுக்கடுத்து வந்து ரெண்டு பேர் வச்சு விட்டார். ஸோ இதை பார்த்த கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் கலை ஞானிடா அவர், அவருக்கு ஒரு ஃப்ரேம் கொடுக்க உனக்கு வக்கு இல்லையாடா அப்படின்ற மாதிரி வச்சு கிளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இளன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எடுத்து நான் பண்ணியிருக்கேன்ட்டார். நீ பண்ணிட்ட என் கிரெடிட்ஸில் வந்து கவின் நிற்கிறான், அதுக்கு பின்னாடிலாம் நிற்கிறானுங்க எல்லாருமே, ஆ என்னடா நீ கமல்ஹாசன் எங்கடா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. உடனே ஒரு கமல் ரசிகர் பயங்கரமாக யோசிச்சு ஒரு பதிலடி கொடுத்தாரு. அது வேற லெவலில் இருந்ததுங்க. என்னன்னா ரெண்டு பதிலடி வந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவை பார்க்குற அந்த கண்கள் இருக்குது பார்த்தியா, அந்த இரண்டு கண்கள், அதுதான்டா கமல், சினிமாவே அவர் தான்டா அப்படின்ற மாதிரி ஒருத்தர். இன்னொன்று அதை விட ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து போயிருந்துச்சு. என்ன அப்படின்னா அந்த வரிசையில் ஏன் கமல் சார் இல்லை அப்படின்னா, ஏன்னா கவினுக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டாரு, சூப்பர் ஸ்டாருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ், இந்த மாதிரியே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ கவினுக்கு முன்னாடி யார் இருக்காங்கிறது காட்டல, இது வரைக்கும் தான் வந்து ஃப்ரேம் இருக்குது அப்படின்றதால கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா முன்னாடி தான்டா ஆண்டவர், மொதல் தான்டா ஆண்டவர், அதனால தான் அந்த ஃப்ரேம்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமல் ரசிகர் வந்து போட்டிருந்தாரு. எல்லாமே வந்து பயங்கர கூஸ்பம்ஸாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, கமல் சாரோட ரெஃபரன்ஸ் ஏன் வந்து இல்லை அப்படிங்கிறது? நிறைய பேர் சரி கவின்லாம் ஒரு ஆள், அவனை போய் ஏன்டா போங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு பக்கம் ஃபன்னு. இன்னொரு பக்கம் நியூஸ் தமிழ் இவனுங்களுக்கு வேற வேலையே இல்லைங்க. இங்கிலீஷ் லிங்குசாமி இஷ்யூ எடுத்துக்கிட்டு மேக்கப் கலைத்தால் கொடுத்த வாக்கையும் வந்து பேக்கப் பண்ணி விடுவார் அப்படின்ற மாதிரி, டேய் ஓடி போயிடுறான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்டா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த நியூஸ் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் பிடிச்ச ஆளாக இருக்காங்க. மொதல் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொசும்பரத்தை அடிச்சு அவங்களை கொல்லணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அடுத்து கல்கி two eight nine eight A D பார்த்தீங்களா, ஒரு ஸ்டில் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது ஆனால் ஆக்சுவலாக அது ஒரிஜினலாக அப்படிங்கிறது தெரியல. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ ஜென்ரேட்டட் ஒரு ஸ்டில் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ கமல் சாருக்கும் வந்து பாஸ்ட் ப்ரெசென்ட் ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரி அந்த படத்துலையும் வந்து இருக்குது, கெட்டப் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு கெட்டப்பாக இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதனுடைய கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.